அழகான இயற்கை ஊட்டி, ஏற்காடு, கொடைக்கானலில் இருக்குமே. பொட்டோட்டோனிக் கார்டன், விதவிதமான மரங்கள், அற்புதமான அழகான வேர்ல்டு முழுவதும் சுற்றி பார்க்க ஹாலிடேஸில் அன்பான உள்ளங்கள், அருமையிலும் அருமையே. Kids in playing super. இவங்க யாரு, இவங்க யாரு சொல்லுங்க. அற்புதமாக இருக்காங்க, அழகாக இருக்காங்க. அருமை அருமை அருமை. அப்பத்தாவுடன் காட்சி தரும் அருமை. என்ன என்ன அழகு இந்த அழகு. தென்னை மரம் போன்று உயர்ந்திருக்கும், பாக்கு மரம் போன்று நீங்கள் வானலாவ உங்களை வளர்த்தோர் யார் சொல்லுங்கள். அடடா அடடா, நம்ம ஊரு சுண்டக்கா பாத்தீங்களா? அத்தே அத்தே இங்க பாருங்க இந்த அற்புதத்தை, அழகா இருக்கத்தே. அடுத்த தடவை நம்ம வரும்போது ஐத்தியாண்டியையும் கூட்டிக்கின்னு வந்துடுவோம். அன்னமுண்டியும் கூட வர ஐத்தானும் நின்று பார்க்க இது அழகான தோட்டமே, அற்புதமான தோட்டமே. அருமையின் அருமை அற்புதம் தானே. அழகை பாருங்கள், செடி கொடியின் அன்புடன் அப்பத்தாவின் அழகை பாருங்கள். அப்பத்தா அன்புடன் கூட வாருங்கள். அருமையான இயற்கையை ரசிப்போமா? எப்படி இருக்கு இந்த அழகு? மரம் செடி கொடிகளில் நல்ல ஆக்சிஜன் கிடைத்திடுமே. அற்புதமாக இவர்களை நாம் நம் ஆரோக்கியம் பெறுவோமே. விதவிதமான செடி கொடிகளே வாருங்கள் வாருங்கள், அதிசயமான மலர்களே. தம்பி இறக்கத்துல ஏத்தத்துல வேண்டாம், நிறைய போயிடுவோமா? இங்கிட்ட ஆளுகளே காணுமே, ஆளுக இருக்குது. அப்படியா? சரி போங்க போங்க.
வாயை திறக்காதீங்க.
ம்
யாரும் தெரியாம ஏதோ அடிக்கிறாங்க.
ம் ம்
அதான் சிக்ரிங் இருக்குன்னு அது ஏத்தன்றாங்க. அப்புறம் கீழே இறங்கு.
இல்லை ரொம்ப
சும்மா எல்லாம் பேசாம போங்க. யாரும் ஐடியாலாம் கொடுக்காதீங்க. இறக்கம்னா பாருங்க.
இதுக்குள்ளெல்லாம் சைக்கிள் ரைடிங் வந்தால் ரிஸ்க் யார் எடுக்கிறது? கரெக்டாக தான் ஏதோ நடந்து அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அற்புதமான அருமையா, அழகான வயதான அருமை அருமை அருமை. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, செடி கொடிகளின் அழகை பார்த்தீங்களா? அற்புதமாக இருக்குதே, ஆனந்தமாக ஆனந்தமாக இருக்குதே. அப்பத்தா அப்பத்தா அப்பத்தா, இந்த பள்ளத்துக்குள்ளே போவோமா? அங்கே பாருங்க, அழகு அழகு, அற்புதமான அழகு. ஆத்தா ஆத்தா நில்லுங்காத்தா, என்ன விட்டுட்டு போறீங்களே? இதுவும் ஏத்தந்தானே, இதுக்குள்ளே போறானே. அற்புதம் அற்புதம் அருமை. இந்த தோட்டத்தை எல்லாம் எப்படியப்பா வளர்த்தீங்க? ஆளுக போக வர அற்புதமான மெயின்டெனன்ஸே. இங்கே ஸ்னேக்கும் கூட தொடர்ந்து வருமாமே. ஸ்னேக் நம்மளை ஒன்றும் பண்ணாது, அது தானாவே போய்விடுமே. நாகராஜன் அவரோடு நடந்து போக அற்புதம்தானே. அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை. அழகு அழகு அழகு, ஆனந்தமே. என்னத்தா அங்க ஒன்றும் இல்லையா? அங்க ஒன்றும் இல்லையாமா? இது நல்ல வேளை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அங்கே ஒரு ஏத்தம் பார்த்தோம், நோ என்ட்ரி போட்டுவிட்டாங்க ஐயா. பஸ் ஸ்டாண்டு போல ஒரு அம்மா உட்கார்ந்துருக்கு பாருங்க. அந்த அம்மா ரிலாக்ஸாக தேவதை போல இருக்காங்க. அட இந்த கற்களை பாருங்க, அருமையாக டிசைன் செய்து இருக்குதே. அருமை அருமை, அற்புதமான அருமை. அழகு அழகு அழகு, அற்புதமான அழகு. ஐயாவும் நண்பர்களும் சப்ஸ்கிரைபரும் எல்லாரும் வீடியோவில் அப்பத்தா செல்லுமிடம் உடனே கூட வாருங்கள். அருமை அருமை அருமை. இது என்ன?
மேலே பொய்த்து வருவோமா? உயரமா இருந்தாலே ஏத்தந்தானே, ஏறி போக முடியுமா? மணி பன்னெண்டு ஆச்சுன்னா சாப்பிடுவோமா? சாப்பாட்டு மூட்டைய குறைச்சிருவோம். சாப்பிட்டுக்கினே இந்த இடத்துல உட்காந்துருவோமா?